Hi Bala, welcome. Lakshmi Aadhi வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? வணக்கம் அக்கா, வணக்கம். ரெண்டு முறை லைக் இந்த லைவ் வீடியோவை டச் பண்ணுங்க. லைக் போட முடியாதவங்களோ ஒரு லைக் போடலனாலோ இந்த லைவ் வீடியோவை ரெண்டு முறை தட்டுங்க. ஹாய் சிஸ்டர், ஹலோ பிரதர், வணக்கம் அபினாஷ். ஆமாம், ஹாய் கோல்டு கிங். ஹாய் அக்கா, hi Dinesh, hello welcome. Abhi welcome. Abhi எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கான்ப்பா.
ஃபேனே ரோஜ் வெயில் எதிரடி
பரவாயில்ல.
கிளியராக கேட்கும்.
ம்.
V K T N sixty hello welcome. Like போட்டிங்களா? போடாதவங்க போடுங்க.
டிஎன் சிக்ஸ்டி ஆர் ராமுவா?
இல்லை இல்லை, ராம் டிஎன் தான் வரும், வேறு என்ன தெரியாது. அடிச்சு அடிச்சு கையே ஓ இது இந்த சரண் பிரதருக்கு இந்த ஃபேக் ஐடிங்கெல்லாம் ஒழிச்சு கட்ட முடியல.
ஆமா, சரண் பிரதர் மத்தியானம் ரொம்ப thanks help பண்ணதுக்கு.
நல்லா இருக்கேன்ப்பா, லைக் போட்டதுக்கு சந்தோஷம். ஆறுமுகம்
சாப்பிட்டியா?
ஹாய் சுப்பிரமணியம்.
மச்சி சாப்பிட்டியா?
யார் பதமாச்சு?
சரண் மச்சி.
எங் ஓ அவரா? சரண் அங்கே இருக்காரா? அவருக்கு சரண் பிரதர் சாப்பிட்டீங்களா?
தலைவரே. இந்த ஊர் தான்.
அட புறம்போக்குங்களா, ஏன்டா பேட் கமெண்ட் போடுறீங்க? உங்களெல்லாம் எதை சொல்லி திட்டுறதுன்னு தெரியல.
எதையாவது சொல்லி திட்டு போய்.
<laughs> வாயில் நல்லா வருது, பேசக்கூடாதுல்ல.
அப்படி பேசினாதான் அவங்களுக்கெல்லாம் குளிர்ச்சியா இருக்கு காது.
அக்கா நீங்கள் மாமா என்ன சாப்பிட்டீங்க? ஸோ சாப்பிடல சரண். டேடிமா சரண் நீ கேட்டதுக்கு அப்புறம் தான் கமெண்டே போட்டிருக்காரு.
ம். பாவம் அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும்ல, அப்புறம் பேசாம இருந்தா அவர் பிஸியாவே இருக்காரு.
பேசு பேசு, அவர் பிஸியாக. தமிழ்ச்செல்வம் ஹாய்.
செல்வத்தில் செல்வம், செவிச்செல்வம், அச்செல்வம், தமிழ்ச்செல்வம், வணக்கம் தல் குழம்பி.
அது வாயினா குழம்பு தான் செய்யும் விடு. ஏண்டா புறம்போக்கு, என்னடா உனக்கு பிரச்சனை? ஏ புறம்போக்கு. ஆமாண்டா, என்ன இப்போ இதை கேட்க தான் வந்தியாடா தொடப்பக்கட்டை? ரங்கராஜன் ஃபேக் ஐடி கம்முனாட்டி, உனக்குலாம் பேர் இருக்காடா?
இல்ல.
குட் நைட் அக்கா. குட் நைட் பா ஆறுமுகம், போயிட்டு வாங்க, பாய். ஹாய் ஆனந்த் குமாரா, ஹலோ, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா தம்பி? நான் இன்னும் சாப்பிடலப்பா, சாப்பிட லேட் ஆகும். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
அட யார்றா அவன்?
ஃபேக் ஐடி கம்நாட்டிங்களா, உங்களாம் என்னடா பிரச்சனை?
இப்ப
இருக்கிறவங்களுக்குலாம் போய் கண்ட மணிக்கு கமெண்ட் போகிறதான் வேலையாடா உங்களுக்கு? வேறு வேலையே இல்லையாடா? ஏ ரகு புறம்போக்கு போடா, வேலை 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 வெங்காய வேலை இருந்தால் போய் உரிடா போடா. சுரேஷ் ஹாய் பிரதர், வணக்கம்.
போ.
ஹாய் முத்து, லைக் போட்டுருங்க. Thank you so much தம்பி. சாப்பிட்டாச்சா? குட் நைட் அக்கா. அபினேஷ் குட் நைட்ப்பா. நல்ல விதமாக வர ஒரு சில கமெண்ட்டை கூட படிக்க விடாத அளவு இந்த கமநாட்டிங்க கமெண்டு ஓடுது. எதுக்கு தான் இவனுங்க திரியிறானுங்களோ? இவனுங்கெல்லாம் ஜென்மமா? இந்த ஒரு நாய்ப்பார் ரங்கராஜ நாயே, என்னடா உனக்கு? உன்னெல்லாம் எதில் பேசுறதுனே தெரியலடா. அந்த பாவம் அதுங்க ஜீவனுங்களை போய் சொல்லக்கூட எனக்கு விருப்பம் இல்லை உன்னெல்லாம் அதுங்கள போய் ஒரு திட்டுறதுக்கு. ஹரிஷ் ரொம்ப மோசமாக கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஹரிஷ் இங்க, ரொம்ப மோசமா. ஹாய் தம்பி, எம் ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் நல்லா இருக்கியாப்பா? டாடிமா
ம்.
போయింది செவன்டி பையனை.
ஓகே.